அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாட்களிலேயே மிக சிறந்த நாளான இந்த ஜும்மாவுடைய நாளில் மீண்டும் நாம் அனைவரும் ஓர் ஜும்மா சிந்தனைக்காக ஒன்றிணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். மனிதனுடைய வாழ்நாளில் கஷ்டங்களும் கவலைகளும் இல்லாத பக்கங்களே அவனுக்கு கிடையாது. சில நேரங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் கவலைகளும் நமக்கு ரொம்ப சின்னதாக தோணலாம். அதை நம்ம ஈஸியாக கடந்து வந்திருக்கலாம். ஆனால் சில நேரங்களில் நமக்கு ஏற்படுற கவலைகளும் கஷ்டங்களும் நமக்கு முன்னாடி ஒரு பெரிய மதில் சுவர் போல் இருக்கும். அது நம்மளை ரொம்ப களைப்படைய வைக்கும். இதை எப்படி நம்ம தாண்டி வரப்போகிறோம், இதை எப்படி நம்ம சரி செய்ய போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ளே அது மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தும். இன்னும் சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் நம்மளை ஏதோ ஒரு பத்தாத அறைக்குள்ளே, ஒரு பத்தாத ஒரு பெட்டிக்குள்ளே நம்மளை போட்டு அடைச்சி வச்ச மாதிரி நம்ம எவ்வளோ திறந்த வெளியில் இருந்தாலும் நமக்குள்ளே ஒரு மூச்சு திணற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். நம்மளை ரொம்ப அது சஃபகேட் பண்ண வைக்கும். எப்படி இதில் நம்ம சரி செய்ய போகிற, எப்படி இதிலிருந்து நீ வெளியில் வரப்போகிற அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்திகிட்டே இருக்கும். நம்மளை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் நமக்குன்னு உதவிக்கு யாருமே இல்லாதது போல் ஒரு எண்ணத்தை அது ஏற்படுத்தும். இன்னும் சில நேரங்களில் நம்ம மட்டும் இந்த மொத்த உலகத்திலையும் தனிச்சு விடப்பட்டது போல தோணும். நம்மளுடைய கவலைகளும் கஷ்டங்களும் நமக்கு இவ்வளோ பெரிய மாயைகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய இறைவனை நோக்கி அழைக்கிறது மட்டும்தான் நமக்கான ஆறுதலும் நமக்கான உதவியுமா இருக்க முடியும். அப்போது இந்த மாதிரியான சூழல்களில், கவலைகளும் கஷ்டங்களும் நிறைந்த சூழல்கள்லையும், இல்லை ஒரு விஷயத்தை நான் புதுசாக செய்ய போகிறேன், அது எனக்கு எப்படி அமைய போதோ அப்படிங்கிற பதட்டம் ஏற்படுற சூழல்லையும், ஒரு விஷயத்தை நான் சரி செய்யணும், ஆனால் இதை எப்படி நான் சரி செய்ய போகிறேன் அப்படிங்கிற எண்ணமும் நம்ம மனசில் வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹுவை நோக்கி அழைக்கிறதுக்கு ஒரு அழகிய அழைப்பை நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த ஒரு பிரார்த்தனையை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்னையுடைய ஜும்மா சிந்தனைகளில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு மனிதன் கவலையிலையும் கஷ்டத்திலையும் இருக்கும்போது அதை எப்படி அவன் சரி செஞ்சு கொண்டு வரதுன்னு தெரியாத சூழலில் இருக்கும்போது அதை சரி செய்யக்கூடிய பொறுப்பை இறைவனிடம் ஒப்படைச்சு ஒரு பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்குறாங்க. அது என்ன பிரார்த்தனை அப்படின்னா, அல்லாஹும்ம லா சஹலா இல்லா மா ஜஅல்தஹு சஹலா. அல்லாஹுவே, நீ எளிதாக்கியதை தவிர வேறு எதுவும் எளிதானவை அல்ல. வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஹ்த சஹலா. நீ நாடினால் கடினமானவை கூட எளிதாகிவிடும்.
நம்மளுடைய பார்வைக்கு தான் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய துயரங்கள் நமக்கு பெருசாக தெரியும். அல்லாஹுடைய பார்வையில் இது எல்லாம் ரொம்ப சின்ன சின்னமான விஷயங்கள் தான். இறைவன் நாடினா எவ்வளவு கடினமான விஷயத்தையும் கூட நமக்கு இலகுவாக்கி கொடுக்க முடியும். நெருப்பின் இயல்பையே குளிராக மாற்றிய நம்முடைய ரப்புக்கு நம்மளுடைய கஷ்டங்களை இலகுவாக்க முடியாதா? கடலை பிளந்து வழியை ஏற்படுத்திய நம்முடைய இறைவனுக்கு நம்மளுடைய கஷ்டங்களை இலகுவாக்கி தர முடியாதா? நம்மளுடைய இறைவனுடைய ஆற்றலை நம்ம குறைச்சி மதிப்பிடுறோமோ? அதனால தான் நம்ம ரப்புக்கிட்ட நம்மளுடைய கவலைகளுக்காக பிரார்த்திக்கிறதை நம்ம குறைக்கிறோமோ அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நமக்கு என்ன கவலைகளும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை இறைவன்கிட்ட முறையிடணும். அழகிய வார்த்தைகளோடு அதை முறையிடணும். ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்கறது போல, யா அல்லாஹ், நீ எளிதாக்கியதை தவிர வேறு எதுவுமே எளிதானதில்லை. என்னுடைய கவலைகள் மலையளவு இருந்தால் கூட அதை மணலாக மாற்றுறதுக்கு நீ பெரும் ஆற்றலுடையவன் அப்படிங்கிற எண்ணத்தோட இறைவனை நோக்கி பிரார்த்திக்கக்கூடிய அடியார்களாக நம்ம ஒவ்வொருவரும் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய காரியங்களையும் என்னுடைய காரியங்களையும் நம்முடைய ரப்பு எளிதாக்கி தருவானாக இன்ஷா அல்லாஹ். இம்மையிலும் மறுமையிலும் காரியங்கள் எளிதாக்கப்பட்டு சுவனத்தை அடையக்கூடிய நல்லடியார்களாக ஆக்கியருள்வானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.